யாருமா?
அவளை பார்த்தான்னு சொன்னா, ஆமா சந்தடி அம்மா பார்த்தான்னு சொன்னா,
அவதான் சந்தடி அம்மா. உள்ள கிடைக்கும்.
ஆமா அப்படி பாதுகாத்து வந்தான்னு சொன்னாதான் அவளுக்கு 8 குழந்தைகள் கிடைக்கும் அல்லவா?
அப்படி சொன்னிருக்கும் போது ஈரத்துயிலோடு 41 நாளாக ஒரு மண்டலம் அடைகாத்து இருந்தாளே.
ஆமையா. சரி, 41 நாளாக. ஆமா,
அப்படி அடைகாத்து இருந்த போது அங்க நாளான நாளையே
என்ன என்ன என்ன
நாளான நாளையிலே
நல்ல
நல்ல செவ்வாய்க்கிழமையிலே
அந்திகாரிகளிலே
அந்த சாம வேளையிலே சந்தடியம்மா தான் பிறந்தார்.
தான் இரண்டாவது முட்டையிலே
இரண்டாவது முட்டையிலே
மாரியம்மா தான் பிறந்தார்.
தாய் மாரியம்மா தான் பிறந்தார்.
மூன்றாவது முட்டையிலே
மூன்றாவது முட்டையிலே ஆத்தா முப்போடாதி தான் பிறந்தார்.
பிடாரி தான் பிறந்தார். நாலாவது முட்டையிலே
நாலாவது முட்டையிலே
சந்தனமாரி தான் பிறந்தார்.
சந்தனமாரி தான் பிறந்தார்.
ஐந்தாவது முட்டையிலே
ஐந்தாவது முட்டையிலே
உச்சினிமாரி தான் பிறந்தார்.
உச்சினி மாரி தான் பிறந்தார்.
ஆறாவது முட்டையிலே
ஆறாவது முட்டையிலே
தான் பிறந்தார்.
வடக்கோச்சல் நீ தான் பிறந்தார்.
ஏழாவது முட்டையிலே
ஏழாவது முட்டையிலே ஆத்தா பத்திரகாளி தான் பிறந்தார்.
பத்திரகாளி தான் பிறந்தார்.
முட்டையிலே தான் பிறந்தார். எட்டாவது முட்டையிலே
நான்
பிறந்தவாறு
வடகடலூர் சதிராட
சடை நீராட
கிணல்லே
சடை
தாயான முத்தா
அம்மா
கிணலோ
நீராட
உச்சியில
சடை
உச்சியில
விழுந்த சடை
உலகமெல்லாம்
உனக்கு உச்சியில விழுந்த சடை உலகமெல்லாம் சதுராட. உனக்கு நான் வந்து கொடவீங்க ஏன் தாயான முப்போடாதி உனக்கு நல்ல பாம்புதானாட்ட தாயே சிவப்பு நல்ல சேலக்காரி நீயும் ஸ்ரீராமன் தங்கை அம்மா தாயே பச்சை நல்ல பட்டுக்காரி அவ பச்சை நல்ல பட்டுக்காரி தாயே பார்வதிக்கோ கெட்டிக்காரி அம்மா பச்சை நல்ல பட்டுக்காரி பார்வதிக்கோ கெட்டிக்காரி உனக்கு வேம்பு பறந்த இடம் தாயே விஜயநகர் பட்டணமா அவ வேம்பு பறக்கும் போது தாய்க்கு விளையாட பெண் பிறந்தா அவ வேம்பிளையோ கொழுவிருப்போம் ஏ கொழுவிருப்போம் ஓ விளையாட்ட யார் அறிவா ஏ கொழுவிருப்பார். உனக்கு சாட்ட பிறந்த இடம் தாயே சதுரகிரி மேடையில எம்மா சாட்ட பிறந்த போது உனக்கு சதுராட பெண் பிறந்தா அவ சாட்டையிலே கொழு ஏ கொழுவிரு ஓ சக்திகளை யார் அறிவா
சாட்டையிலே கொலுவிருப்பா
ஏ கொழுவிருப்பார் யார் அறிவா. உனக்கு உடுக்க பிறந்த இடம் தாயே உத்தமிய முப்போடாதி அது உத்துராஜ பூமியிலே அவ உடுக்கையில கொழுவேறுப்பான் ஓ உண்மைகளை யார் அறிவா தாய ஐந்து தலை சென்னாகும் உனக்கு அழகுடனே கொடவேடிக்க அவ பூனல்ல சடையல ஏ சடையல அவ ஹரிராமே தங்கையம்மா
போனல்ல தடையழகி
ஏ சடையழகியே
ஹரிராம தங்கையம்மா
தாய வெள்ளி நல்ல பரம்பு எடுத்து அவ வீதி விளையாடுவாளா. எம்மா தங்க நல்ல பரம்பு எடுத்து அவ மாறி மாறி பிறந்ததாள். ஏன் தாயான மாரியம்மா அவ ஈராத்து காரியம்மா, தாயே ஈராத்து காரியம்மா, அவ இருக்கக்குடி மாரியம்மா, அவ ஈராத்து காரியம்மா, தாயே இருக்கக்குடி மாரியம்மா. அந்த குலசையத்தாண்டவளு ஏ தாயான முத்தாரம்மா, அந்த மடப்புரத்த காத்தவளு ஏ தாயான காளியம்மா, அவ காளி காளி என்றொருத்தி, அவ காளீஸ்வரி என்றொருத்தி, அவளுக்கு வீரப்பெல்லாம் விரிசடையா, தாய வீரப்பெல்லாம் விரிசடை, அவளுக்கு விரித்தாடும் தலைமுடியா, தாய வீரப்பெல்லாம் விரிசடையா, ஏ விரித்தாடோ தலைமுடியா, ஏ வாராளோ சேராளோ ஏ தாயான மாரியம்மா, அந்த ஈராறு தன்னதி தாயே இருக்க குடியவளே, அவ பச்சை நல்ல
பட்டுக்காரியே
ஏ பட்டிக்காரி, ஏ பார்வதிக்கும் கெட்டிக்காரி,
அடே பச்சை நல்ல பட்டுக்காரியே
ஏ பட்டிக்காரி.
பாரதிகோ கெட்டிக்காரியே.
இந்த அஷ்ட எட்டு காளியர்களும்
சேட்டு காளியர்களோ அளவுடனே பிறந்தார் அல்லவா?
அழகுடனே பிறந்தார். அப்படி 8 பிள்ளைகளும் பிறந்திருக்கும் போது
பிறந்திருக்கும் போது
சந்தடியம்மன் அகிலாண்ட ஈஸ்வரி பிரம்மாண்ட நாயகி அசேட்டு காளியர்கள் பிறந்தவுடனே அந்த 8 பிள்ளைகளையும் நாகராஜ மன்னனோ நாகக்கண்ணியோ வாழாலே கோட்டை கட்டி
சரி, பிரம்மாண்ட நாயகி பிறந்தவுடனே நாகக்கண்ணியும்
அடே
கோட்டைக்குள்ள வச்சு எந்த இதுவும் பற்றக்கூடாது.
ஆமா ஆமா, குழந்தைகளை கண்ணு கருத்துமா வளர்த்து வருகிறார் அல்லவா?
தாயும் தகப்பனும் எப்படியா இருக்காங்க?
ஆமா, தாயும் தகப்பனையும் சொன்னீங்கன்னு சொன்னா தலைய பாத்தீங்கன்னு சொன்னா நம்மளை போல மனிதர்கள் போல இருக்கிறது.
சரி சரி,
அவங்க உடம்ப பாத்தீங்கன்னு சொன்னா பாம்பு போல தோற்றம் போல இருக்கிறது.
பாம்பு எப்படி போகும்?
பாம்பு எப்படி போகும்? வருத்தால போகுது.
வயிற்றால போகுதா?
கேட்டது இல்லையா?
இல்லையே.
பாம்பு முன்ன பின்ன பார்த்தது கிடையாதா?
பாம்பை பார்த்திருக்கேன், ஆனா எப்படி வயிற்றால போகுதுன்னு எனக்கு தெரியாது.
சரி, நான் பார்த்திருக்கேன். பாம்பு பார்த்த வைத்தால போச்சுமா?
பாம்பு வந்து நம்மள மாதிரி நடந்து போவாது.
என்ன என்ன? ஆமா, நம்மள மாதிரி கை காலு கிடையாது.
இந்த வயிறு இருக்குல்ல, அப்படி மெல்ல ஊந்து போகும்.
சரி, ஆமா, அதுதாம்மா நானும் சொன்னேன் பாம்பு வைத்தால போகுதுன்னு.
அதான் வயிற்றால போகுதுன்னா என்னத்தை கண்டேன்?
வேற எதுவும் நினைச்சதா?
தம்பி அதிர்ச்சியா முழிக்கான்.
சரி, நான் பார்த்தது
பாம்பு போனது நான் பாக்கலையேங்க.
அதானே அப்ப அசைகட்டி காளியரும் பிறந்தவுடனே
அப்படி பிறந்திருக்கக்கூடிய வேலையில
அவளை வாழ விட்டேனே ராட்டே வண்டியர் கொண்டே முகங்களை
ஏ பால விட்டே நீராடி மண்ணீர் கொண்டு முகங்கள்
பன்னீர் கொண்டே முகங்கழுவி
ஒரு பாட்டிய சேனையோட்டிய ஒரு குளமாய் வளர்த்துவா.
ஏ குளுப்பாட்டி சேனையூட்டி குதுகுலமாய் வளர்த்து வாரா.
பூமியே
விட்டோமானால் விட்டோமானால் நோகும் என்று
பூமியே உண்மையை
பூமியில விட்டோம்
இந்த பூமியில விட்டோமானால் பொன்மேனி நோகும் என்று
அந்த தடையை
விட்டோமானால்
அழகுடனே
வளர்த்து வாரார் வளர்த்து வாரார்
வளர்த்து அம்பிகையா
நாகக்கண்ணி வளர்த்து வாரார்
வளர்த்து வரே.
அம்மையான நாகக்கண்ணி.
சந்தடி அம்மா 8 பிள்ளைகளும்
அக்கா தங்க 8 பேர்களையோ.
ஒரு பிள்ளைய பார்த்தா இன்னொரு பிள்ளைய பார்க்கண்டாம்.
ஆமா, எல்லோத்துக்கும் மூத்தவளா இருக்கிற வாரு என் தாய் என்ன இருக்கா வாரு கிழக்கு வாத்தம்
யாரு யாருமா?
அவளை பார்த்தேன்னு சொன்னா, ஆமா சந்தடி அம்மா பார்த்தேன்னு சொன்னா சரி.
அவதான் சந்தடி அம்மா. சந்தன மாரிய பார்க்கண்டாம். சந்தன மாரிய பார்த்தா
ஆமா, மாரியம்மனை பார்க்க வேண்டாம்.
ஆமா
ஆமா, அவளை பார்த்தோன்னு சொன்னா குலசையில குடிகொண்டு இருக்கிறாளே என் தாய் முத்தாரி, அவளை பார்க்க வேண்டாம்.
அட
ஏன்னா எல்லாம் ஒரே முட்டையில பிறந்தது.
ஓ சரி சரி.
ஆமா, அக்கா தங்கச்சி 8 பேரும் ஒண்ணு போல இருக்காமா.
இவ கருகருன்னு இருக்காள, இவ யாரு?
அவ யாருன்னு தெரியாதா?
அவ கருமாரி.
ஆமா, ரூபா எடுத்தான்னு சொன்னா சத்தம் போட்டு வாரா.
சரி ஆத்தா வந்துருவா, குதிகோட்டு வந்துருவா.
சரி.
அதனாலே அசையிட்டு காளியர்களும் பிறந்தவுடனே பால் கோட்டை கட்டி அந்த கோட்டை கிட்ட யாரும் போக முடியாது.
ஆமையா. சரி. ஆமா ஆமா, கோட்டை கிட்ட யாரும் போக முடியாதுமா.
ஆமா, வரைய முடியாது, போக முடியாது.
ஆமா, மனுஷனும் மனுஷனும் இருந்தாலே சண்டை வருது.
ஆமா,
மனுஷனும் போய் பாம்பு கிட்ட போய் மனுஷன் போக முடியுமா?
நல்ல பாம்பு கிட்ட குடியிருக்கிறது ஒண்ணு.
ஆமா, நம்ம பின்னால இருக்கான எங்க அண்ணன் தாளக்காரன, அவன்கிட்ட குடி இருக்கிறது ஒண்ணு, எப்ப கொத்தோம்னு தெரியாது.
சரி, அவனை மட்டும் சொல்ல மாட்டேன், அவன் கொத்தவே மாட்டான்.
படக்கு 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 படக்குன்னு இருக்கு. அது நல்ல மனுஷனா.
நம்ம போய் கொத்தினாலும் அவன் கொத்த மாட்டான்.
சரி, என்னய்யா
அதனாலே நாகமுடியரசனுடாக கண்டியும்
நாகக்கண்ணி வெண்கொடியாளோ
அப்ப பிள்ளைகள் இருக்க அழகுன்னா அழகு சொல்ல முடியுமா?
அப்படி என்ன என்ன அழகோடு இருக்கிறாள்?
அவன் எப்பேற்பட்ட அழகு? அவளுக்கு வாழை செயல் போலை செயல் போலை ஒரு பாகோ.
ஏ சையல் போலே ஆ சையல் போலே.